Ramanathapuram மாவட்டம் Sayalkudi பூவேந்தியநாதர் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கடலில் சுறா மீனை சிவபெருமான் வேட்டையாடி பிடிக்கும் நிகழ்ச்சி தத்ரூபமாக நடத்தப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் கருப்பையா வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் கருப்பையா, Ramanathapuram மாவட்டம் Sayalkudi பகுதியில் நடைபெறும் திருவிழா குறித்த செய்திகளை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் ஜெயா. Ramanathapuram மாவட்டம் Sayalkudi யில் உள்ள மாரியூர் என்ற கிராமத்தில் சிவபெருமானுடைய திருவிளையாடலில் ஒரு பகுதியான வலைவீசும் படலம் என்ற நிகழ்வு நடைபெற்று வருகிறது. பூவேந்தியநாதர் என்ற ஒரு ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான ஆலயம் ஒன்று சிவன் ஆலயம் உள்ளது. அந்த ஆலயம், அதாவது மாரியூர் என்பது கடற்கரையுடைய பகுதியாகும். அந்த ஆலயத்திலே கடந்த 57 ஆண்டுகளாக வலைவீசும் படலம் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதாவது சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் பல உண்டு. அதில் பார்வதி தேவியை சிவபெருமான் திருமணம் செய்வதற்காக நடைபெறுகின்ற அந்த ஒரு நிகழ்வு. அது இந்த நிகழ்ச்சியில் ஒரு சுறாவானது அந்த மீனவ மக்களை மிகவும் பாதித்து வந்த நிலையில் மீனவ தலைவருடைய மகள் தான் பார்வதியாக பிறந்திருப்பார்கள். அவர்களை திருமணம் செய்வதற்காக சிவபெருமான் ஒரு மீனவனாக அவதரித்து கடலுக்குள் சென்று வலை வீசி அந்த மக்களை துன்புறுத்தி வந்த சுறா மீனை பிடிப்பது போன்ற நிகழ்ச்சி நடைபெறும். பிடித்து அந்த பார்வதியை திருமணம் செய்வார். அதுதான் அந்த திருவிளையாடலில் உள்ள ஒரு பகுதி. அந்த நிகழ்ச்சியை நமது மாரியூர் கிராமத்தில் அங்குள்ள மக்கள் நடத்துகின்றனர். அதில் செயற்கையாக சித்தரிக்கப்பட்ட ஒரு சுறா மீனை கடலில் மிதக்க விட்டு அந்த தீட்சிகர்கள், அதாவது புரோகிதர் என்று சொல்லப்படுகிற தீட்சிகர்கள் கடலுக்குள் படகில் சென்று வலை வீசி சிவபெருமானை அந்த சுறாமீனை பிடிக்கும் நிகழ்வானது தத்ரூபமாக செய்யப்பட்டு வருகின்றது. இதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த மாரியூர் கடற்கரையை சுற்றி உள்ளனர்.
Sayalkudi பூவேந்தியநாதர் திருக்கோவில் விழா குறித்த சிறப்புகளை விளக்கியதற்காக நன்றி கருப்பையா.